வணக்கம் நண்பர்களே, கேமராவை டக்கு நீங்க எடுத்துன்னு வந்துருங்க, நீங்க பார்த்துனே இருக்கலாம். ஃபுல்லா பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி கிட்ஸ் வேர்ல பார்ன் பேபி சூட்ல இருந்து லெவன் டுவெல் இயர்ஸ் ஓல்ட்ல கேர்ள்ஸ் பிளஸ் பாய்ஸ் நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு. மிக்ஸ் வெரைட்டிஸ்ல இன்னைக்கு எல்லா வெரைட்டியும் நான் காமிக்க போறேன். ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்ல இருந்து starting range born baby suit கான்செப்ட்ஸ்ல. ஆனா இதோட ரேஞ்ச் பர்டிகுலரா ரேஞ்ச் எனக்கு ஞாபகம் இல்லை நண்பர்களே, அவ்வளோவா எனக்கு ரிமெம்பர் இல்லை. ஸோ அதனால வெரைட்டி எல்லாமே நான் சில சில வெரைட்டி தான் உங்களுக்கு நான் ரேண்டம்லி உங்களுக்கு வெரைட்டியை காமிக்க போறேன். One by one variety kids wear collections பட்டு நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன். கிட்ஸ் வேர் கலெக்ஷன் நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இப்போ வந்து இருக்கிற ரொம்பவே அதிகபட்சமா செல்லைன் இருக்கு. கிட்ஸ் வேரு, மென்ஸ் வேரு, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நாங்க கூட six to seven to eight months வந்துச்சு. நாங்க இப்போதான் ஆரம்பிச்சிருக்கோம். கேசரியா ஃபர்ஸ்ட் சாரீஸ்ல மட்டும்தான், சாரீஸ், குர்த்திஸ், லெஹங்கா, லேடிஸ் வீல்ல மட்டும்தான். ஆனா last six to seven eight மந்த்ஸ்ல நாங்க கிட்ஸ் வேரும் பிளஸ் இதுக்கே ஆப்போசிட்டா மென்ஸ் வேர் கலெக்ஷன்ஸ் கூட நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா எங்களுக்கு இதுல எங்களுக்கே மேனுஃபேக்சர் பண்றதுக்கு ரொம்ப அதிகமா எங்களுக்கு ப்ராஃபிட் தெரியுது. ஏன்னா மறுபடியும் நாங்க கஸ்டமர்ஸ்க்கு நாங்க செல் பண்ணிட்டு இருக்கிறோம். அது பிறகு கலெக்ஷன்ஸ் நான் ஒன் பை ஒன் உங்களுக்கு நான் காமிக்க ஆரம்பிக்கிறேன். ஃபர்ஸ்ட் சின்ன பசங்கள்ல இருந்து நம்ம போகலாம். இந்த மாதிரி ஃப்ராக் ஐட்டமோ இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருது. கவலையப்படாதீங்க நண்பர்களே, இதுல உங்களுக்கு இந்த மாதிரி பாட்டம் வேர் கூட நம்ம கிட்ட கிடைச்சிரும், நீங்க பார்த்துனே இருக்கலாம். அது தவிர்த்து இந்த மாதிரி வெரைட்டிஸ் கூட உங்களுக்கு முன்னாடி நம்ம கிட்ட கிடைச்சிரும். நிறைய பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் வெரைட்டிஸ் உங்களுக்கு முன்னாடி கிடைச்சிருக்கு, நீங்க பார்த்துனே இருக்கலாம். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸ் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்ல வேணும்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் கூட நம்ம கிட்ட இருக்கு. ஃபுல்லா சீக்வன்சைஸ் ஒர்க்ல இந்த மாதிரி நல்ல அழகான ஒர்க் அண்ட் வெரைட்டிஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இதுல உங்களுக்கு பாட்டம் வியர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கிட்ட ஷெரா கராரா கான்செப்ட்ஸ்ல இந்த மாதிரி பாட்டம் வியர் கூட நம்ம கிட்ட கிடைச்சிரும், நீங்க பாத்துனே இருக்கலாம். பாருங்க, சேம் மேட்சிங் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு துப்பட்டாவும் நம்ம கிட்ட கிடைச்சிரும். ஃபேன்சி கிட்ஸ் வேர் ஐட்டம்ஸ்ல இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேர்ள்ஸ்ல, இதுவே உங்களுக்கு பாய்ஸ்ல பாத்தீங்கன்னா பாய்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கோட் செட் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பாத்துனே இருக்கலாம். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இதுல உங்களுக்கு பேண்ட் கூட நம்ம கிட்ட கொடுத்துடுறேன் உங்களுக்கு, நீங்க பாத்துனே இருங்க. பாருங்க, பாய்ஸ்ல இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் உங்களுக்கு இருக்க போகுது, நீங்க பாத்துனே இருக்கலாம். பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்குது. கிட்ஸ் வேரு பாத்துன்னு இருந்தீங்கன்னா ரொம்பவே அதிகமான இப்போ இன்க்ரீஸ் ஆயின்னு இருக்கிற கான்செப்ட்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் நீங்க பாத்துன்னே இருக்கலாம். ஃபுல்லா நம்ம கிட்ட நான் உங்களுக்கு சொல்ல வந்தோம்னு பாத்தீங்கன்னா இங்க உங்களுக்கு நீங்க அப்படியே பாத்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா நம்ம கேசரியா கம்பெனி உங்களுக்கு மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கு. நம்ம கம்பெனியோட லோகோ கூட உங்களுக்கு கிடைச்சுன்னு இருக்கு. ரேஞ்சஸ் வெரைட்டிஸ் டூ ஃபார்ட்டி ஃபைவ்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஹோசியரி கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு வெரைட்டி நம்ம கிட்ட கிடைச்சிரும், நீங்க பாத்துன்னே இருக்கலாம். பாருங்க ஃபுல்லா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ்ல வெரைட்டிஸ்ல உங்களுக்கு எல்லா வெரைட்டியும் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. பாருங்க, ஃபுல் பாக்ஸ் செட்ஸ்ல கலர் கலர் டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா கான்செப்ட்ஸ் எல்லாமே இந்த மாதிரி செக்ஸ் பேட்டர்ன்ஸ்ல உங்களுக்கு ஷர்ட்ஸ் எல்லாமே இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, இது உங்களுக்கு ஷர்ட் வந்துச்சு ஃபுல் ஸ்லீவ்ஸ் ஷர்ட்ஸ்ல. ப்ளஸ் இது உங்களுக்கு இந்த மாதிரி ஜீன்ஸ் வந்துச்சு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, எல்லாமே நம்ம கம்பெனியோட ஃபுல்லா உங்களுக்கு டார்கெட்டட் பேஸ்ட் கான்செப்ட் தான் உங்களுக்கு எல்லாமே காமிச்சுன்னு இருக்கிறேன். இப்போ கொஞ்சம் கேர்ள்ஸ்ல நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா கேர்ள்ஸ்ல இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் என்ன சொல்றது சவுத் இந்தியன் கான்செப்ட்ஸ்ல இந்த மாதிரி வெரைட்டி நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒர்க் உங்களுக்கு கிடைச்சிருக்கு இந்த மாதிரி டைமண்ட் ஸ்டோன் ஒர்க்ல. அது பிறகு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. கீழே இந்த மாதிரி என்ன சொல்றது ஃப்ராக் அண்ட் லெஹங்கா கான்செப்ட்ஸ்ல இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, இதுல உங்களுக்கு நெட்டட் துப்பட்டா கூட நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. நீங்க பார்த்துன்னே இருங்க. எவ்வளவு இன்னைக்கு பியூட்டிஃபுல்லான ஐட்டம்ஸ் உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்கிறேன். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, அதை தவிர்த்து இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்ல அழகான பியூட்டிஃபுல்லான பிளாசோ கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு வெரைட்டிஸ் கிடைச்சிருக்கு. அதை தவிர்த்து இதுல உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே நீங்க பார்த்துன்னே இருந்தீங்கன்னா பாருங்க, பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு இது சப்போஸ் எவ்வளவு அழகான கான்செப்ட்ஸ். இதுல இந்த மாதிரி டூ ஹேண்ட்ஸ் அண்ட் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம கிட்ட கிடைச்சிருது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, கொஞ்சம் இப்போ வெஸ்டர்ன்ல வேணும்னா வெஸ்டர்ன்ல கூட நம்ம கிட்ட இந்த மாதிரி அழகான வெரைட்டிஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, எவ்வளவு பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ். இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஹைலைட்டடான நல்ல அழகான கான்செப்ட்ஸ் உங்களுக்காக காத்துன்னு இருக்குது. நண்பர்களே, நல்ல ப்ராடக்ட் வைங்க, நல்ல பொருளை வைங்க, தானா விற்கும் அது. ஆமா, ஏன்னா இப்போ சீப்பான பொருள் இருந்துச்சுன்னா அது விற்கிறதுக்கு ரொம்பவே நம்ம செல் பண்ண வேண்டிய சேல் பண்ண வேண்டியது இருக்கும், ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். ஆனா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ப்ராடக்ட்ஸ் நல்லா நீங்க கடையில வச்சீங்கன்னா தன்னைத்தானே அது ஒரு வாட்டி நீங்க கஸ்டமருக்கு காமிக்கணும். கஸ்டமர் பார்த்தோன்னே என்ன சொல்றது அட்ராக்ட் ஆயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வெரைட்டி வைங்க. ஒரு முப்பதாயிரம், இருபத்தஞ்சாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம் அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ல கூட நீங்க இந்த மாதிரி வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ கான்செப்ட்ஸ் நிறைய இருக்கு நம்ம கிட்ட. கலெக்ஷன்ஸ் நான் உங்ககிட்ட சில சில கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சுன்னா நீங்க தாராளமா கொடுங்க. மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।